சரி சரி.
முதல்ல புரட்சியாளர் மேடையில் வந்து நிற்கிற பத்து பேரும் சொல்வார்கள். அனைவரும் சேர்ந்து நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்ல வேண்டும். மிக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் நாம் கூடியிருக்கிறோம் என்றால் ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் முறை அம்பேத்கர் என்று நாம் உச்சரிக்க இருக்கிறோம். ஒரு முறை அப்படின்னா பத்து முறை சேர்ந்தா இது ஐந்து லட்சம் முறை உச்சரிக்கிற ஒரு போராட்டமாக மாறுகிறது. அம்பேத்கர் படத்தை கீழே போடக்கூடாது, நசுக்க கூடாது. தலைவர் மேல் நாம் வைத்திருக்கிற மதிப்பு மரியாதை அதை நீங்க அவமதிக்க கூடாது. அமித்ஷா அவமதிக்கிறார் தான் அங்க கண்டனத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால ஒரு படம் கூட கீழே விழக்கூடாது. அதை நீங்க கையில போட்டு கசக்க கூடாது. முகத்துலதான் வைக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் உங்க முகத்தை மூடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்முடைய முகத்தை நாம் மறைப்போம். நாம் எல்லோரும் அம்பேத்கர்களாக இருப்போம். முகத்துல மூடுங்க, முகத்துல வைங்க. எல்லாரும் எல்லாரும் முகத்துல வச்சுங்க. முகத்துல வைங்க. முகத்துல எல்லாரும் ஆற்றில் அரசு முதல்ல முதல் வரிசையில் உட்காந்துருக்கேன், வீடியோ எடுக்கிறாங்க. உங்க ரெண்டு பேரும் மட்டும் முகம் தெரிஞ்சு கண்ணு தான், கண்ணு தெரியுற மாதிரி தான் இருக்கலாம்.
இந்த பெண்களுக்கு வழி விடுங்க.
கண்ணில் போடுங்க. வீணா அன்பழகன் அன்பர், வீணா தமிழர்.
மேடைக்கு மேடைக்கு போற பெண்களுக்கு இடம் கொடுங்க. போட்டோம்.
இந்த பெண்மணிகள் பத்து பேர் மேலே வந்துட்டாங்களா?
இந்த வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
வழி விடுங்க, வர்றது வழி விடுங்க. ரெண்டாவது ரெண்டாவது நற்சோனை, மல்லிகையரசி, செஞ்சோலை, சிற்றரசி, மங்கையர்கரசி, பொற்கொடி, ரோசி வேலாயுதம், விஜயா ஞானசேகரன், ரூபகாந்தா, கிருஷ்ணகிரி ஜெயலட்சுமி. வரிசை நில்லுங்க. இல்ல அவங்க மட்டும், பெண்கள் மட்டும் நிக்கட்டும். போய் நின்று வரிசை நில்லுங்க.
பெண்கள் அறிவிச்ச பெண்கள் வரிசையா நில்லுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒண்ணா நிக்காதீங்க, வரிசையா நில்லுங்க. நட்சத்திர தோழர்
முதல்ல ஒரு பத்து பேர் ஒரே நேரத்தில் சொல்ல வேண்டாம். பத்து பேர் ஒருத்த ஒருத்தரா சொல்லுங்க. எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுங்க. எல்லாம் நாங்க திருப்பி சொல்லுவோம். அடுத்த ஆண்டு கொடுங்க புரட்சியாளர் அம்பேத்கர். ஒரு தடவை தான் சொல்லணும், ஒரு தடவை தான் சொல்லணும், ஒரு தடவை தான் சொல்லணும். இதை மட்டும் நீங்க சொல்லணும். அதை பத்து பேரும் வாங்கி ஒருத்தர் ஒருத்தரா சொல்லணும். ஒருத்தர் ஒரு முறை தான் சொல்லணும்.
தம்பி, வெளிச்சம் டிவி கொஞ்சம் தள்ளி வெளிச்சம்
நீங்க சொல்லி நிறுத்தணும். நாங்க எல்லோரும் திரும்ப சொல்லுவோம். இரு இருங்க.
வெளிச்சம் டிவி கொஞ்சம் தள்ளி.
அதுக்கு அடுத்து ஒருத்தர் கடைசி இந்த பேட்ச் முடிஞ்ச பிறகு நான் ஜெய்பீம் சொல்லுவேன். எல்லாரும் ஜெய்பீம் சொல்லணும். டெல்லி வரையில எதிரொலிக்கணும் அது. இப்போது முதல் குழு நற்சோனை.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்,
மைக்கை மாத்தி கொடுங்க.
ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்த பட்டியல் கீழே இறங்கு. இரண்டாவது குழு, உங்க இடம் காணாம போயிரும் எழுச்சி வந்தாக்க. ஆனா கீழே தான் நிக்கணும். நீங்க வரோம் வந்துருங்க. அடுத்து ரெண்டாவது எழில் கரோலின், ராஜலட்சுமி, துரைமா வளர்மதி, தில்லைக்கரசி, தனலட்சுமி, கஸ்தூரி. எழுச்சி மேல வாங்க. அமுதா இனியன், கனி மனோகரன், கோமதி ஆனந்தராஜ், புளியம்மாள். பத்து பேர் மேடைக்கு வாங்க.
ஹலோ.
ஏங்க மேடையில மகளிர் விட்டு மத்தெல்லாம் நிக்கிறீங்க? இறங்கு தயவு இறங்க.
அப்பா படியில வழி விடுப்பா தம்பி. மச்சான் கொஞ்சம் இறங்கு இறங்கு. இல்லை, அடுத்தது யாரு வழி விடு,
திருப்பி திருப்பி வாசிங்க. பாலு பாலு திருப்பி வாசிங்க. அண்ணா திருப்பி வாசிங்கண்ணா.
ஒரு ஆள் பத்து முறை சொல்லணும், மறந்தாச்சு. போன முறை முதல்ல வந்தவங்க ஒரு முறை சொல்லியிருக்காங்க, அப்புறம் கடைசியா சொல்லிக்கலாம். ரைட். ஆ, எழில் கரோலின் வந்துட்டாங்களா?
வழி வழி விடுப்பா, வழி விடு, வழி விடு.
தம்பி, அந்த பெண்களுக்கு வழி போறதுக்கு வழி விடுங்க, மறைச்சு நிக்காதீங்க.
எல்லாரும் ஒரே நேரத்துல பத்து முறை சொல்லணும்.
Hello hello.
தனித்தனியா தனி தனித்தனியா சொல்ல முடியாது. நீங்க நீங்க பத்து முறை சொல்லுங்க, எல்லாரும் ஒத்தமா சொல்லுவீங்க.
வழக்கறிஞர் அம்பேத்கரை மாத்தி பிடிச்சிருக்கீங்க, தலாலக்கா இருக்கு பாதா. வழக்கறிஞர் ஏ தலாலக்க மாட்டீங்க.
முகமூடி போடணும், முகமூடி போடணும். மேடையில் நின்று முழக்கம் எழுப்புறாங்க. இல்ல முகமூடி போட்டா அவங்க முழக்கம் சொல்ல முடியாதா? கொஞ்சம் லைட்டா லைட்டா மேல தெளிங்க, லைட்டா மேல தூக்க, வாய் வாய் தூக்க. ஆ சொல்லு, பத்து பேர் நின்ட்டாங்களா? ஆ
வல்ல அவங்கள
தம்பி தள்ளி.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
கனிமனோகரன் ஆனந்த்.
புரட்சி.
புரட்சியாளர் அம்பேத்கர், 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 புரட்சியாளர் அம்பேத்கர்.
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 புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கர்.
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 ஆ.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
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 புரட்சியாளர் அம்பேத்கர். என்ன ஒருத்தர்?
புரட்சியாளர் அம்பேத்கர்.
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 புரட்சியாளர்
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
எங்கள் அம்பேத்கர், எங்கள் அம்பேத்கர்,
எங்கள் அம்பேத்கர், எங்கள் அம்பேத்கர்,
எங்க உயிரே, எங்க அம்பேத்கர்.
எங்கள் அம்பேத்கர். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அடுத்து அதை கொடுங்க. அடுத்தவங்க இவங்க தான் வரல போடுங்க. இதுல வேற பேர் எழுதி அம்மா வரல. அடுத்து ஒரு சின்ன இடைவெளி. இப்போது நம்மிடையே சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார். எல்லாருமே எல்லாரும் முகத்துல யாரும் கரெக்டாக தமிழர். உங்களை அம்பேத்கரை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நீங்க தமிழனா முகத்தை காட்டுறீங்க. நிக்கிறவங்க நிக்கிறவங்க வந்து முகத்துல வந்து அம்பேத்கர் வைக்கல, நிறைய பேர் கையில வச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த கேமராமேன்லாம் கொஞ்சம் பின்னால திருப்பி அந்த அம்பேத்கரை கொஞ்சம் படம் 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 எடுங்க. நீங்க மேடையில மேடையில நாங்க நிக்கிறவங்க மட்டும் எடுக்கிறீங்க. ஒரு நிமிஷம் அப்படியே நீங்க படத்தை திருப்பி எல்லா எல்லாரும் முகத்துல அம்பேத்கர் படத்தை போடுங்க. தம்பி, ஏய் தம்பி, எல்லாரும் முகத்துல அம்பேத்கர் படம் போடுங்க. கேமரா உங்களை திரும்புது பாருங்க. அனைவரும் முகத்துல வை. ஏய் கையை தூக்காத, கையை தூக்காத, முகத்துல வை. நிக்காத, உட்காரு. ஏய் உட்காரியா. நிக்கிறவங்க எல்லாரும் முகத்துல அம்பேத்கர் முகமுடி போடுங்க. ஏய் முகமுடி போடுங்க. யாரு பார்த்த பையன்? அவனை கீழே உட்கார சொல்லு. முகமுடி இல்லாதவன் கீழே உட்கார சொல்லு. முகமூடி உள்ளவன் இல்லைங்க. முகமூடி யாரும் கரெக்டாத. ஏய் இந்த பாரு, நேரா பாருங்க கேமராவை. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இப்போது எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் நம்மிடையே சில நிமிடங்கள் உரையாற்றுவார்.
ஐயா ஐயா ஐயா, ஏங்க இந்தாங்க, என்ன நினைச்சிட்டீங்க? கீழே விழுந்தா எல்லாம் உன் பல்லு போதெல்லாம் போதும்.
மேடையில ஏன் அவ்வளவு பேர் நிக்கிறீங்கன்னு தெரியல. பாலா, எல்லாத்தையும் கீழே இருக்குங்க. ஏன் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க? எல்லாத்தையும் கீழே இருக்கு பாலா.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்த